ஓம் சாய் நமோ நம ஸ்ரீ சாய் நமோ.
OmSairam, jaisairam. பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் பெரிய கேள்வி, என் திருமணம் எப்பொழுது நடக்கும் என்ற கேள்வி. இன்று உனக்கு நான் நேரடியாக விடை தருகிறேன். கவலைப்படாதே, உன் துணைவர் விரைவில் உன்னிடம் வந்து சேரப்போகிறார். பாபா சொல்வார், எல்லா தாமதமும் உனக்கே சிறந்ததை நான் தயார் செய்து வைத்திருப்பதற்காக தான் என்று. நீ என்னை நம்பினால் இந்த வீடியோவை முழுவதுமாக பாரு. உன்னோடு துணைவர் உன்னிடத்தில் வரப்போகிறார். உனக்கு திருமணம் ஆகப் போகிறது என் உயிரே. என்னை நம்பு, உன் திருமணத்தை நான் நடத்தி வைக்கப் போகிறேன். நீ எத்தனை முறை கண்ணீர் விட்டாய், எத்தனை முறை என் படத்திலே பார்த்து பாபா என் ஜோடி எங்கே என்று கேட்டாய். அந்த ஒவ்வொரு கண்ணீரும் வீணாகவில்லை. அந்த கண்ணீருக்கு பதிலாக உனக்கு சந்தோஷம் வரப்போகிறது என் பிள்ளையே. உன் திருமண நாள் விரைவில் நெருங்கப் போகிறது. நீ தயாராக இருந்து கொள், உன் திருமணம் நடைபெறப் போகிறது. திருமணம் என்பது பந்தம் மட்டுமல்ல, அது என் அருளின் புனித யோகமாகும். நான் உனக்கு தரப்போகும் துணைவர் உன் மனதை புரிந்து கொள்வார், உன்னை அன்போடு காத்து கொள்வார். உன் வாழ்க்கை இனிமையாக மலரப்போகிறது. நீயும் அவரை அன்பாக கவனித்துக்கொள். அவரை எப்பொழுதும் கைவிட்டுறாத. ஏன்னா அந்த துணைவர் நான் அனுப்பிய துணைவராகும். சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் உன் துணைவரை நீ நன்றாக பார்த்துக்கொள். அவர்களும் உங்களை நன்றாக பார்த்து கொள்வார்கள். ஒரு இளம் பெண், அவளது திருமணம் எப்பொழுதும் தாமதமாகிக் கொண்டே இருந்தது. அவள் பாபாவிடம் அழுது கேட்டாள், பாபா எனக்கு ஜோடி கிடைத்ததா என்று, எனக்கு எப்போது திருமணம் ஆகும், எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கு, ஊர் முழுவதும் என்னை உனக்கு திருமணமே ஆகாது என்று கேலி செய்கிறார்கள் அப்படின்னு ரொம்ப மனவேதனைப்பட்டு அழுதாள். பாபா மெதுவாக சொன்னார், பிள்ளையே, உனக்கான துணைவரை நான் ஏற்கனவே தேர்வு செய்து விட்டேன். இப்போ தாமதமாகிறது என்று தோன்றினாலும் அது உனக்கு சிறந்ததாக வரப்போகிறது என்று அர்த்தம். நீ கவலைப்படாதே, உனக்கான துணைவர் கண்டிப்பாக வந்து சேருவார். உனக்கு விரைவில் திருமணமாக போகிறது என்று பாபா சொன்னார்.
சில மாதங்களில் அவளுக்கு பாபா சொன்ன மாதிரி ஒரு நல்ல துணைவர் வந்தார். திருமணமும் நடந்தது. இன்று அவர்கள் அன்போடு வாழ்கிறார்கள். நான் சொன்னதை நம்பியதும் திருமணம் நடைபெற்றது. நீயும் என்னை நம்பு, கண்டிப்பாக உன் திருமணம் நடைபெறும். நீ விரக்தி ஆகாதே. உன் மனதில் அன்போடு காத்திரு என் உயிரே. பாபா சொல்வார், பிள்ளை, அந்த பெண்ணுக்கு நடந்தது போலவே உனக்கும் நடக்கப் போகிறது. அவள் கண்ணீர் சிரிப்பாக மாறியது. உன் கண்ணீரும் விரைவில் சிரிப்பாக மாறப்போகிறது என் உயிரே. என்னை நம்பு. என்னை நம்பினா கண்டிப்பாக நான் கைவிட மாட்டேன். பூக்கள் மலரும் போது தேநீர் தானாக வரும். அதுபோல உன் திருமண யோகமும் மலர்ந்து விட்டது என் உயிரே. உன் துணைவர் தேனி போல விரைவில் உன்னிடம் வந்து சேரப்போகிறார். உன் திருமண நாள் நெருங்கிவிட்டது என் பிள்ளையே. உன்னோட பட்ஜெட்டில் இருந்து காசை தயாராக வைத்துக்கொள் திருமணத்துக்கு செலவு செய்ய. திருமணம் என்பது வெறும் சமூக நிகழ்வு அல்ல, அது ஆன்மாவின் பயணமாகும். உன் துணைவர் உன்னோடு அன்பு, ஆதரவு, நம்பிக்கை பகிரப் போகிறார். இது என் ஆசீர்வாதம் கொண்ட பந்தமாகும் என் உயிரே. நீ எப்பொழுதும் கலங்காதே. என் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பயப்படாதே. கண்டிப்பாக அது நல்ல வாழ்க்கையாக அமையப் போகிறது என் உயிரே. இத்தனை நாள் நீ காத்திருந்தாய், என்னை நம்பிக்கொண்டு இருந்தாய். அது வீண் போக நான் விடுவேனா? நீ தனிமையில் அழுகும் இரவுகள் அனைத்தும் பண்டிகை நாட்களாக மாறப்போகிறது என் உயிரே. உன் வீடு மணவாட்டி வழக்கால் ஒளிரப் போகிறது என் உயிரே. உன் வாழ்க்கை இனிமையான இசை போல மலரப் போகிறது என் உயிரே. உன் வாழ்க்கை பிரகாசமாக ஒலிக்கப் போகிறது என் உயிரே. இனி உன் வாழ்வில் நீ ராஜாவாகவும் உன் துணைவி ராணியாகவும் இருக்கப் போகிறாய். பிள்ளையே, என் வார்த்தையை கவனமாக கேளு. உன் திருமணம் விரைவில் நடக்கப் போகிறது. அது என் வாக்கு. அது என் கையிலே நடத்தி வைக்கப் போகிறேன். என் கைகளில் திருமணம் நடத்தி வைக்கப் போகிறேன். என் கைகளில் திருமணம் நடத்தி வைக்கப் போகிறேன். எதற்காக இத்தனை முறை சொல்கிறேன் என்று உனக்கு தெரிகிறதா? அது கண்டிப்பாக நடக்கப் போகிறது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இனி சந்தேகப்படாதே. உன் துணைவர் தாமதமின்றி உன்னிடம் வந்து சேரப்போகிறார். நீ தினமும் என் நாமத்தை ஜெபி. உன் ஆசை விரைவில் நிறைவேறும். நீ என் நாமத்தை OmSairam என்று மட்டும் என்னை அழைத்து கொண்டே இரு தினமும். கண்டிப்பாக விரைவில் உன் திருமணம் நடக்கப் போகிறது என்கிறேன். இன்று உனக்கு நான் சொல்லிவிட்டேன், உன் திருமணம் விரைவில் நடக்கும். அது என் அன்பின் பரிசாகும் பிள்ளையே, கவலைப்படாதே. உன் வாழ்க்கை மனவிழா முழக்கத்தால் நிரம்ப போகிறது.
உன் திருமணம் விரைவில் நடக்கப் போகிறது. இது வெறும் ஆறுதல் வார்த்தை அல்ல என் உயிரே. இது என் அன்பின் வாக்காகும். நீ உன் கண்ணீரின் எவ்வளவு துயரம் சிந்தினாலோ, எவ்வளவு முறை பாபா என் ஜோடி எங்கே என்று கேட்டையோ, அதை நான் கேட்டுக்கொண்டே இருந்தேன் என் உயிரே. ஒவ்வொரு சுவத்திலும் உன் புலம்பலும் நான் உன்னோடு இருந்தேன் என் உயிரே. நான் உனக்கு தரப்போகும் துணைவர் உன்னை புரிந்து கொள்வார். அவருடன் சேர்ந்து நீ அமைதியோடு அன்போடு வாழப்போகிறார். அவர் உன் மனதை கண்டிப்பாக புரிந்து கொள்வார் என் உயிரே. இனி நீ தனிமையில் அழ வேண்டிய நாள் இல்லை. இனி உன் வாழ்க்கை யாரோ பக்கத்தில் நின்று பகிர்ந்து கொள்ளப் போகிறார்கள் என்று கவலைப்படாதே. அது உன் துணைவர்தான். நீ நினைத்ததை விட விரைவில் நீ எதிர்பாராத விதத்தில் உன் வாழ்க்கை அந்த நிமிடம் வரப்போகிறது என் உயிரே. பிள்ளையே, வாழ்க்கையில் சில சமயம் தாமதம் நடந்தால் அது தோல்வி அல்ல, அது உனக்கே சிறந்ததை தயார் செய்து கொண்டிருக்கிறேன் என்ற அர்த்தம். ஆகவே கவலைப்படாதே. இனி வரும் நாட்களில் உனக்கு சுப வார்த்தைகள் வரும். உன் வீட்டின் பண்டிகை போல சிரிக்கும் முழக்கும் சத்தமும் கேட்கும். மணமாலை உன் களத்தில் சரணாகும். அந்த நிமிடம் அது என் கையாலே நடக்கும் என் பிள்ளையே. நான் சொல்கிறேன், உன் திருமணம் விரைவில் நிறைவேறும். அது உனக்காகவே நான் எழுதி வைத்த விதியாகும் என் பிள்ளையே. அந்த நாளில் நீ சொல்வாய், பாபா நீ இதை செய்து முடித்தாய் என்று சந்தோஷப்படுவாய். நீ என்னை நம்பு என் பிள்ளையே. அன்பே, இனி சந்தேகம் வேண்டாம். இன்று நீ கேட்டாய், இன்று நான் உனக்கு உறுதி கொடுத்து விட்டேன். உன் திருமணம் விரைவில் நடக்கப் போகிறது. அது என் அருளின் பரிசாகும் என் பிள்ளையே. என்னை நம்பு. கண்டிப்பாக உன்னை நான் கைவிடுவேனா? உனக்கு விரைவில் ஒரு துணைவர் வரப்போகிறார். என்னை நம்பு என் பிள்ளையே. நீ இத்தனை நாட்களாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாய். அது விரைவில் நிறைவுக்கு வரப்போகிறது என் பிள்ளையே. இனி வரும் நாட்களில் நீ மனமாக சந்தோஷப்பட்டு வாழ்க்கையை தொடங்கு என் பிள்ளையே. என்னை நம்பு என் பிள்ளையே. கண்டிப்பாக அது நடக்கும். நீ கவலைப்படாதே. உன்னோடு நான் இருக்கிறேன். நீ நேற்று என் பாபா ஆலயத்திற்கு வந்து என்னை எவ்வளவு மன கவலையோடு வேண்டினாய். இனி வரும் நாட்களில் நீ கவலைப்பட தேவையில்லை என் உயிரே. நீ என்னிடத்தில் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, நான் உன்னிடத்தில் வந்து உனக்காக நான் செயல்படுவேன். உனக்கு கஷ்டம் வரும் வேளையில் நான் முதலில் வந்து உன்னிடத்தில் நிற்பேன். நீ சிறு சிறு சண்டை வந்தாலும் விட்டு கொடுத்து போய் என் பிள்ளையே. கண்டிப்பாக உன் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். என்னை நம்பு என் பிள்ளையே. உனக்கு திருமணம் நடைபெறப் போகிறது. OmSairam, jaisairam. என்னை நம்புனா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ்ல வந்து OmSairam என்று டைப் பண்ணு. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.